டீ தூள் உரம். டீ தூள் வந்து நம்ம வீட்டில் டீ போட்டுட்டு வைக்கிற அந்த சக்கையை வந்து நம்ம காய வச்சு செடிகளுக்கு உரமாக போடலாம். அப்படி இல்லைன்னா டீ கடையில் நம்ம சொல்லி வச்சுருந்தோன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு நாளுக்குள்ளது தருவாங்க. அதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அது சுக் கட்டி கட்டியாக கூட இருக்கும். அதை ஒரு கல்லை வச்சு நம்ம திரிச்சு இடித்து வச்சுக்கிட்டலாம். இல்லைன்னா நம்ம தோட்டத்துக்கு பயன்படுத்துகிற மிக்சி ஜார் இருக்குல்ல, அதில் கூட போட்டு திரித்து இந்த மாதிரி பொடியாக்கி நம்ம செடிகளுக்கு உரமாக பயன்படுத்திக்கலாம். இந்த டீத்தூள் உரம் வந்து போட்டால் நம்ம மண்புழு உரம் வந்து தனியாக வாங்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த டீத்தூள் போடுறதுலேயே நம்மளுக்கு மண்புழுக்கள் உற்பத்தி ஆகும். நானும் மண்புழு உரம் வாங்கி போட்டிருக்கேன். செடி வந்து க்ரோத் கிடச்சது. ஆனால் அதை விட இந்த டீத்தூள் நம்ம வாங்கி போட்டோம்னா அதுலேயே மண்புழு அதிக உற்பத்தி ஆகுது. செடிகளும் நல்ல வளர்ச்சி கிடைக்கி. பூச்செடியாக இருந்தாலும் சரி, காய்கறி செடியாக இருந்தாலும் சரி, பழச்செடியாக இருந்தாலுமே பூவு காய் எல்லாமே நல்ல வளர்ச்சியாகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் அந்த காய்கள் இருக்குது. மண்புழு உரம் தனியாக வாங்குறத விட இந்த மாதிரி டீ தூள் வாங்கி உரமாக போட்டால் செடிகளும் நல்லாயிருக்கும். இந்த டீ தூள் உரத்தை வந்து நம்ம மண்ணில் டைரெக்டாகவும் ஒரு ஸ்பூனை போட்டு கிண்டி விடலாம் செடிக்கு. இல்லைன்னா நீர் உரம் நம்ம கொடுக்கும்போது அதில் கலந்து கூட நம்ம கொடுக்கலாம். நீர் உரம் கொடுக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும்.